படத்தை என்ன எழுப்பிக்கு வந்து
அது அப்பா வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் என்ன கிடைக்காது.
கிடைக்காது.
கொல்லி பேக்கரி ஒரு காய் விழுந்துட்டோம், வச்சுக்கோங்க. புடி புடி
எப்படி இப்ப லட்சம் மாதிரி
<laughs>
நல்லா இருக்கு.
கஜான் பாருங்க, இங்கே பாருங்க அந்த கொலை.
ஏறி அவங்களுக்கு கொடுக்கணுமே, குடும்பங்கள் அது இது.
ம் குடும்பங்கள் அதானே, இல்லாட்டி அது பெரிய பிரச்சனை. அப்போ எடுங்க.
ஆனா மாமாட சிரிப்புக்கு தான் காசா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். வளமை மாதிரி தான் இன்றைக்கு இன்றைக்கு வந்துட்டு லீவு எனக்கு தூங்குவோம்னு சொல்லி முடிவு எடுத்து செஞ்சு பாருங்க. சட்டி பானை பேக்குக்குள்ளே என்ன எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து வாங்க எங்கால எங்காலும் போவோம்னு வந்து கூப்பிட்டு கர்நாடகப்படுத்தி நிற்க.
சரியான ஏற்பாடு ஒன்று இருக்கு இப்ப இன்றைக்கு. போவோம் வாங்கலாம், போவோம் செல்ற.
எங்கே போக வாங்கலாம் போவோம் வாங்கலாம் போவோம், எங்கே போக தொடங்கு.
இன்னொரு இன்னொரு ஆளு ரெடி ஆக்கி வச்சிருக்க ரோட்ல நிக்க.
யாரு உங்களோட தம்பி, அவரை தம்பியை ரெடியாக்கி வச்சுக்கிறான்.
ஒரு ஆள் ஓ
எனக்கு நைட்டுக்கு வேலை இருக்கு, அதுக்குள்ளே வந்துடலாமா?
ஓ
சரி வாங்க எங்கேயோ கூட்டிக்கு போக போகிறான். சட்டி வானோட வந்து எங்கேயாலும் சமைச்சு சாப்பிடுயா என்ன கோழியா இறாலா இல்லை பெரிய பெரிய ஆ சரி அப்போ வாங்க, அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள்.
அது ஏற்பாடு தொடர்ச்சியா பாத்துக்கிறீங்க.
எங்கே போக போகிற மட்டும் தெரியாது, அப்படியே போவோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா வேண்டாம் வர்ற பிரதரையும் கூட்டிக்கு வந்து இறஞ்ச பாருங்க. எங்கே கூட்டிக்கு போகிறார் நம்மளே
தெரியாது எந்த வீட்டுக்கு போறாங்க.
சரியா?
நம்மள அங்க அடிமைகள் அடிமைகள்.
நீங்கள் என்ன? ஆ ஓ நான் ஒரு அடிமை, அவர் ஒரு அடிமை, ரெண்டு பேரும் இந்த பேக்குக்குள்ள என்னவா எடுத்து வந்திருக்கிறேன்?
அது என்ன சொன்னா, இப்ப வருஷம் முடிய போகுதானே, வருஷத்தை சந்தோஷம் என்ன செய்யணும், வழி அனுப்பி வைக்கணும்.
ஆ வருஷத்தை சந்தோஷம்.
வருஷத்தை சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கணும்.
ஆஹா
அதுக்காக நான் ஒன்று சந்தோஷம் அனுப்பி கொண்டு தான் நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
ரைட். பாபம் மக்களே, எங்கள் ரெண்டு பேரையும் வந்துட்டு வலுக்கட்டாயம், நீங்கள் தூங்கிக்கு தானே இருந்தேன், அதுவும் இந்த வலுக்கட்டாயமாக வருஷத்தை வழி அனுப்ப வைக்காம சொல்லி கூட்டிட்டு போகிறார். எப்படி இன்றைக்கு வருஷத்தை வழி அனுப்புறாரு என்ன செய்யுது பார்க்க தான் இதுக்கு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த ஒளிவில் அப்படின்ற பிளேஸால் வந்து போயிட்டு இருக்கிறோம். இனி அவருக்கு தான் தெரியும் எங்கே எங்களை கூட்டிக்கு போக போகிறாருன்னு சொல்லி.
நீங்கள் போன இடங்கள் தான்.
ஆ
ஆனா இப்ப கொஞ்சம் அறுவடை காலம்ங்கிறதால விசேஷமா இருக்கு அந்த இடங்கள்.
ஆ ஆ சும்மா வெளிப்படையா காட்டுக்குள்ளே எங்களை கூட்டிக்கு போய் நீ செய்ய போகிறீங்க.
ஆ வாங்கல.
உங்களை பார்த்தா தூங்கிக்கு வாராப்புல இருக்குது.
படத்தை என்ன எழுப்பி வந்த
சட்டமாக கதைங்க, சுத்தமாக விலங்கலை.
படத்தை என்ன எழுப்பிக்கு வந்து என்ன செய்ய போறாருன்னு தெரியா பார்ப்போம்.
அது படத்தை எழுதிய ஆ வேலைக்கும் போக விட்றாரு இல்லை, என்ன படுக்கையும் விட்றாரு இல்லை.
ஒன்று செய்ய போறாரு, வருஷம் முடிய போகுதாம்.
ஓ
அதை சிறப்பா செய்ய செய்யணும்.
இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, எங்கே போக போகிறாங்க? எங்கே எல்லா பஸ்ஸுக்கும் பஸ் இல்லாமல் மாதிரி எத்தனை மச்சான் ஓடலாம், எழுபது ஓடலாம்.
எழுபதா?
நம்மளோட நாட்டில் பஸ்ஸு நூறு நூற்றி ஐம்பதுல ஓடணும். இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் இருக்கிற நிறைய பேர் வந்துட்டு அந்த சமையல் சமைச்சு சாப்பிட்டு இளைப்பாறக்கூடிய ஒரு இடமா சொல்லுவாங்க. இந்த இடத்துல பேர் வந்துட்டு அசரப் நகர் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓ, அசரப் நகர் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு முன்னால் ஒரு ஹோட்டல்.
இங்கே முன்னால் போகிறோம். இந்த இடத்துல இருக்கிற ஒரு அழகு என்னென்னு சொன்னால் இயற்கை நிறைந்த இடம். இங்கெல்லாம் வந்துட்டு வாய்க்கால் இருக்குது, அதே மாதிரி வளைச்சி வளைச்சி வயல்வெளிகள் இருக்குது. இனி அந்த தொங்கலில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அந்த ஓடம் மாதிரி ஒன்று போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அப்படியே வார வழியில் ஒரு புளிய மரம் ஒன்று வந்துட்டு ஃபுல்லாக காய்ச்சி கிடக்குது. ஸோ ரெண்டு பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு போனாங்க. இனி நண்பனுக்கு அதை பார்த்தோன்னே திங்கிற மூட் வந்துட்டு ஆ வாய் ஊறுது என்ன
வாய் ஊறுது புளிய கண்ண உங்களுக்கு புளி எங்க கோலே ஊறதானே.
வாய் ஊறுற ரெண்டு பேர் தின்றுட்டு போனாங்க. நீ பார்த்தோன்னே எங்களுக்கும் திங்கிற மூட் வந்துட்டு இது எப்படி பிக்கிறது? லாகர்
அண்ணா அவர் எல்லாம் வேட்டைக்காரன் அவர்
ஆ வேட்டைக்காரால் என்ன ஒரு கம்பவுண்ட் எடுங்க. கம்பவுண்ட் எடுத்து ரெண்டு எரி எறிஞ்ச மரம் ஃபுல்லாக புளியம் காய் தான் இருக்குது. ஒரு கம்பவுண்ட் எடுத்து எரிஞ்சாச்சு. கம்போல் ஒன்றும் இல்லையா அதுக்குள்ளே?
இங்கே தான் வெறிய விட்டுருக்கு. உளுமா உளுமா
ஆ சரியா எரிஞ்சு பார்ப்போம். கம்பு சங்குதா இல்லை புளியங்கா உழுவுதா ஒன்றும் தெரியா. கம்பே இல்லை ஒரு இடத்துல. மிஞ்சி பாருங்க, ஒரு கறி கம்பு புறக்கி வந்து வச்சுக்கிறீங்க. எப்படியோ ஒன்று உளும். இங்கே அவிய ரெண்டு ஒரு மேரேஜ் ரெண்டு ஒரு காய்ச்சலாம். அங்கெல்லாம் ரெண்டு பேரும் ஃபெமிலி ஒன்று வருது.
ஆற தலையில விழுந்து தலை உடையிறன்னு
கம்பு ஒன்று அவிய எல்லாரும் ஒன்று விழுமா? ஐயோ போட்டு தெரியும். ரைட்.
ஆ விழுந்துட்டு
ஆ ஒன்று உளுந்துருக்கு. ம் ஏ ஒரு காய் உளுந்துட்டோம் வச்சுக்கோங்க. புடி புடி இப்படி ஒரு நாலஞ்சு காய் பிப்போம்.
காங்க அந்த காய் அதுவும் புடியும்.
ம் புளியங்க புளிக்காம என்ன செய்யும்?
வா சாப்பிட்டு பாருங்க எப்படி அது மேல் சில்லுக்குதாகுமா?
ஆ
ம்
எரியும்.
இதை உப்பு போட்டும் குத்து உப்பு எடுத்துக்க அந்த உப்பு எடுத்துக்க அந்த
உப்பு எடுத்து கொஞ்சம் பேலே சமைக்க எடுக்கும். அப்போ விடுங்க பிச்சு போட்டு உப்போட ஹிம்பா. ம் ஓ ம்
கணக்கில் ஓரளவு காணும். முழுவது நண்பன் சொட்டு சரியான சொட்டு தான், சரியான சொட்டு தான்.
ம்
வெறி ஹாரம் தானே நீங்க?
ஆ ம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பிச்சுக்கு போ, கூட திங்க மாட்டோம்.
ஆ
இதில் ஒரு குலை உள்ள போகுதா? குலை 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 ஒன்று உள்ள போகுது. ஏ எப்படி?
காணும் கணக்கு தேவையில்ல புள்ளியங்க, கணக்கு தேவையில்ல புள்ளியங்க.
ஆ
தின்ன மாட்டா மர மற்ற மற்ற ஏற்பாடுகளுக்கு வாய் கூசும்.
நீங்கள் நிறைய பேர் நினைப்பீர்கள் எப்படின்டா என்னடா ஒவ்வொரு ரீல புளியங்க உழுவுதுன்னு சொல்லி மரம் ஃபுல்லாக புளியங்காய் இன்னைக்கு கம்பு பட்டா என்ன செய்யுது புளியங்காய் உழுவு. சரி வாங்க போவோம் கையச்சான கடைக்கிட்ட. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல கொண்டு வந்து நம்மளோட நண்பர் நிப்பாட்டி இருக்கிறார். நான் நினைக்கிறேன் நம்மளை மீன் பிடிச்சி சமைச்சு தர போகிறாரா இல்லை என்ன தான் செய்ய போறீங்க?
இப்போ பிளேண்டி ஒன்று வச்சு இந்த ஆத்த ஒன்று எடுக்கிற பெஸ்ட்டுக்கு
ஆ இது என்ன பிரச்சனை இல்லை, எரிஞ்சு வாங்கோ.
ரைட்டா?
நம்மளை இப்போ என்ன பிரியாணி பயங்கரம் என்ன சமைச்சு சாப்பிட பொருள் கூட்டி வந்தல.
சமைச்சு சாப்பிட்றேன்னு சொல்லி கூட்டிட்டு
இப்போ நீங்கள்
ஃபஸ்ட்டு பிளேண்டி
வந்து போறீங்க.
பிளேண்டி வச்சு தர போகிறீங்க.
பிளேண்டிக்குரிய ஏற்பாடோட வந்துருக்கு.
கடைசியில் பிளேண்டியோட முடிக்க போறீங்களா?
பொறுங்களேன் பொறுங்களேன், வெயிட் பண்ணுங்களேன். இப்போ இன்றைக்கு உங்களை இயற்கையை ரசிக்கிறதுக்கு நான் வந்துடுறேன்.
ரைட். அப்போ என்ன இருக்குது, இயற்கை என்ன இருக்குது.
உங்களை
ஆனால் நல்லா இருக்கு, சத்தம் நல்லா இருக்கு. என்ன அந்த தண்ணிகள் வாரத்துக்கான சத்தங்கள் நல்லா இருக்குது.
எப்படி தண்ணி போகுது இந்த வெள்ளம் அந்த டைம்ல எப்படி போச்சு தண்ணி? இதில் வெள்ளம் அந்த டைம்
ஆ அது பயங்கரம் போச்சு. சரி பிளேண்டி வைங்க, எங்களுக்கு பிளேண்டி வச்சு தான். ஆனால் இதுக்குள்ள வந்துட்டு அதிக அளவான முதலைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இவ்விடத்தில் பெருசாக இருக்காது தண்ணி வந்துட்டு வாரத்தால். அங்கால சைடில் வந்துட்டு அதிக அளவான முதலைகள் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம் தான் இது. நண்பர் வந்துட்டு ஃபுல்லாக ஃபுல் ஒரு பிளேண்டி வைக்கிறதுல வந்துட்டு ஃபுல் பிஹெச்டி முடிச்சுக்கிட்டு ரெடி ஆகிட்டு வைக்கிறார். அதில் தானே எங்கட நண்பன்ட பூர்வீக சொத்து தான் இருக்கிறது. இதில் பேர் என்ன மச்சான்? ஆ
நாங்க சொல்லலாம் இதை
பேரும் தெரியாது.
சுடுதாணி போத்தலா என்ன ஓட்டுறது சரியா?
சுடுதண்ணி போத்து. இதில் பேர் சுடுதண்ணி போத்தலாம் மக்களே. பாருங்க, இது சொல்கிற இந்த கேத்தல், கேத்தல் என்னன்னு சொல்கிறேன்.
பவுச்சி பவுச்சி
இல்லை இல்லை கேத்தல் கேத்து கெட்டில். அதாவது நம்மளோட பழைய காலத்தாக்கள் சொல்லுவாங்க கேத்தல் கேத்தல்ம்பாங்க.
போச்சு போச்சு.
இனி இங்கிலீஷால கெட்டில் என்று சொல்லி சொல்கிறேன். இனி இதில் பேர் தெரிஞ்சாக்கள் நல்லா சொல்லுங்க என்ன இருக்கு பாருங்க. ஆனால் இந்த வயல் பிரதேசங்களுக்கு இப்படியான ஒரு அமைப்பில் வந்து செஞ்சு அந்த பிளேண்டி ஒன்று குடிக்கக்குள்ள நல்லா இருக்கும்.
இதெல்லாம் இப்போ வீட்டு வேலை யூஸ் பண்றது இல்லை, நாங்கள் இப்படி எடுத்துக்க யூஸ் பண்றத பழமையை மறக்கப்படாததுக்காக.
ஆ யூஸ் பண்ணுறீங்களா?
ஆ
பழமையான மக்கள் தானே நம்ம. ஆ தண்ணி கொதிக்குதா? அதுக்குள்ளே
அது இது டக்குன கொதிக்கும்.
கொதிச்சுட்டு
வீட்டில் சாமான்
மக்களே பாருங்கோ, திடீர்ன்றாப்புல நண்பரை காணல. சீனி எடுக்கிறதுக்கு பதிலாக என்னத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க.
செவ்வாரிசி எடுத்துக்காதீங்க.
இல்லை மக்களை காட்டுக்கு திறந்து காட்டுக்கு இங்கே பாருங்க.
இங்கே பாரு, சீனி அணியில செவ்வாரிசி எடுத்துக்காந்துருக்க.
இங்கே கையில் கொட்டுங்கோ.
செவ்வாரிசி என்னத்துக்கு கஞ்சியாச்சு குடிக்கிறதுக்காமா?
ஆ இங்கே இங்கே சீனிக்கு பதிலாக சவ்வாரிசி கஞ்சியை எடுத்துக்கு வந்திருக்கிறார்.
ஆ
மெதுவாக போய் என்ன செஞ்சிருக்கிறார், நான் சீனியும் தேயிலை தூளும் எடுத்துக்குவாங்கன்னு சொல்லி போய் திறந்து பார்த்திருக்கிறார். சவ்வாரிசி இருந்திருக்கு. மெதுவாக உடனே கொஞ்சம் இருங்க இன்ன வாரன் அப்படின்னு இப்படி என்ன செஞ்சிட்டார், போயிட்டார். நாங்கள் சீனி எடுக்க வந்த சவ்வாரிசி இருக்கு, சீனியா வாங்க போயிருப்பார். பார்ப்போம் வரட்டும். நான் வந்துக்கிருக்கிறார். அவர்கிட்ட கேட்போம் எங்கே போய் வாராருன்னு கேட்போம். அவர்கிட்ட இருங்களே,
உங்களை பாவம் கூட்டிக்கிறதுக்கு உங்களை
எங்கே போய் வாரையில் திடீர்னாப்புல கடும் வேலொண்டு போயாரு. எங்கே போயாரு?
சீனி இப்ப லட்சம் மாதிரி
சீனி வாங்கி வந்திருக்கீங்களா? பே ஆ சீனி வாங்கி வந்திருக்கார்.
என்ன செய்யறீங்க?
கொஞ்சம் மிஸ் ஆகிட்டே. நான் நீங்கள் எங்கள்கிட்ட இந்த செவ்வரிசம் மட்டும் காட்டியிருந்தா உங்களை இவிடத்தை வச்சு உங்களை உங்களை வச்சு நீயே தாக்கி தின்றுருப்போம் உங்களை.
இவ்வளவு நீயே தாக்கி
எங்கே சீனி? சீனி எங்கே?
சீனிக்கு சீனிக்கு உங்களுக்கு கால் கிலோ வாங்கி வந்தீங்க.
ஆ சீனி பாக்கெட்டில் வாங்கி வந்திருக்காரு. இங்கே பாருங்க. ஆ கால் கிலோ சீனி வாங்கி வந்திருக்காரு.
கால் கிலோ
எங்கே அந்த செவ்வரிசி பேக்? சரி வாங்க பிளேண்டியை குடிச்சிட்டு போ. தேயிலை தூள் தானா? ஒரு தரம் செக் பண்ணும். ஆ தேயிலை தூள் தானே என்ன எல்லாத்தையும் செக் பண்ண வேண்டிய சூழ்நிலை.
ஆ ஜெயில தூக்கம்.
எத்தனை ஆண்டு சீனி ஒரு?
நாம
இவன் இவன் தேன் ஊற்ற போறான்னு தெரியாது.
சரி
உனக்கு பிளேன் ஊற்ற தெரியுமா தெரியாதா?
நாம ஊத்துறது நாம குடிக்கிறது நாம குடிக்கிறது.
நம்ம குடிக்கிறது அண்ணா. அது சரி.
இப்போ நாம இங்கே கொஞ்சம் பட்டி போடுவோம் உள்ளுக்கா.
இஞ்சி
ஓ
ஊரோட்டுங்க.
பிரதர், நம்மளோட சகோதரர் ஊற்றின பிளேண்டியோட ரோஸ் பான் வாங்கி வந்துடலாம் சார்.
ம் ம் எங்க அந்த ரோஸ் பண்ணி விடுங்களேன், தும்ப பசிக்குது.
ரோஸ் பான்
உங்களோட வந்ததுக்கு பிரியாணி தருவேலன்னு சொல்லி பார்த்தா கடைசியாக பிளேண்டி ஒன்று ஊற்றி ரோஸ் பான் தர போகிறேன்.
உங்களுக்கு பிரியாணியில் தாரல சாயம் காணாது சார்.
ம்
இல்லை இல்லை,
காணுமா?
காணும் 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 காணும்.
ரைட், ஓகே. அல்லா இருப்போம். அவங்களோட வெஸ்ட்டுக்கு உங்களோட சீனி கூட போல விளங்குதே.
குடிங்கள, குடிக்காமலே கண்டுபிடிச்சிட்டே நீங்கள்.
குடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் கண்டுபிடிச்சிடுவார். ஆ
பரவாயில்ல, என்ன செய்யுது, ஊற்றி தந்தீங்க, குடிப்போம்.
ம்
நல்லா தண்ணி
ரோஸ் பான்.
குடிக்கிட்டு சாப்பிட்டு கெடுங்கோ.
ம்
இருட்டு படுகுது. சோழன் போய் பிச்சு வேலை பார்க்கணும்.
ஏன்டா நான் சீனி வந்து மீடியம்லாம் போட்டிருக்கேன்.
ம்
இங்கே சுகர் பேஷண்ட்
உங்களுக்கு தேவைண்டுச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் போட்டு எடுக்கலாம்.
போட்டு எடுக்கலாம்.
ரைட். நீ
கண்ணாலைக்கு பிறகு ரோஸ் பானோட பிளேண்டின்றோட காட்டுக்குள்ளே ரோஸ் பானோட ஒரு பிளேண்டி. ஓகே, காட்டுக்குள்ளே நீ என்ன ஊற்றி தந்தாலும் குடிக்க தானே இருக்கு. நான் கஞ்சி ஆச்சு போகிறாருன்னு நினைச்சேன்.
ம்
நீங்கள் ஒரு பிளேண்டி எடுத்து வந்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் அந்த கொஞ்சம் இதை இது சீனி வாங்கி வர்றது லேட்டு லேட் ஆகிருப்பாருன்னு சொன்னால் அவர் வரக்குள்ளே கஞ்சி இருந்திருக்கும். என்ன சீனி இல்லாத கஞ்சி. வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் என்ன கிடைக்காது.
கிடைக்காது.
கொல்லி பேக்கரி
இங்கே இந்த அசரப்பு நேரம் கூட இங்கே அழைக்கிற
இந்தியாவில் இருக்கிற இடத்துல வாங்கினா அந்த கொல்லியில் சுடுற பேக்கரியில் இருக்கிறது நல்லா இருக்கும். மொறு முறாங்க.
டேஸ்ட்டு வித்தியாசம் என்ன?
ம் ஆனால் என்ன எங்கட சைடில் இது பத்து ரூபா தான், பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான்.
ம்
வெளிநாட்டில்னு சொன்னால் ம் ஒரு டாலர் ஒரு ரியால்
இது இப்போ ஒரு பாக்கெட் எவ்வளோ வாயினே?
நூறுரூவா.
நூறுரூவா. அப்போ இருபது ரூபா உண்டு அஞ்சு இருக்கு.
நூறுரூவா நூறுரூவா அஞ்சு இருக்கு, ஒன்று இருபது ரூபா.
ம்
பரவாயில்ல. ஒரு காலத்தில் காலேஜ் காலத்தில் டிவி
காலையில் சாப்பிடாம நித்திர வரணும், நித்திர விடியறல்லையே.
முடிகிறல்ல.
கடைசியாக நண்பன் வந்து ஒரு சைடு ரெண்டு பக்கமும் காடுகள் சூழ்ந்திருக்கிற இடம்.
இங்கே ஃபுல்லாக எப்படி சோழன் இது இன்னும் காய்க்கல.
சோழகன். ஆ இந்த சோளம் இல்லை இல்லை இந்த சோளம் முறிக்கிற சோளம் இருக்குது.
இது குண்டியா என்ன
ஆ இதுக்குள்ள முறிக்கிறது என்ன இடத்துல நிப்பாட்டும். இந்த காலைக்குள்ளே போ, இந்த காலைக்குள்ளே போய் நமக்கு ஏதாவது அப்போ அதுக்கு எனக்கு விளங்கிட்டு இப்போ எனக்கு விளங்கிட்டு நினைக்கிற சட்டி எடுத்து வந்து சோளம் வச்சுட்டீங்கயா?
ஆ சோழன் நாய்க்கல.
ஆ சரி சரி.
ஆ
ஆ
கடைசியில் கஜான் தான் நவிச்சிட்டீங்க போகிறோம் போல இருக்கே.
கடைசியில் கஜாந்த வச்சுட்டீங்க வந்திருக்கோம்ல.
ஆ
சரி வாங்க இந்த காலைக்குள்ளே போய் பார்ப்போம் யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இங்கே இதான் எங்களோட சோழகன் காளைகள். இது பாருங்க சோழகன் இருக்குது. வளவுக்காரால் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியாது. இல்லாட்டி ஏதாவது காவல் ஏதாவது நாயில் ஏதாவது இருந்தா வேண்டாம் பிரச்சனை தான், துரத்தி வரும்.
இதெல்லாம் வந்துட்டு கச்சான் இந்த இருக்கிறது எல்லாமே. இங்கே பாருங்க, ஒரு அழகான வாடி அமைப்பு ஒன்று இருக்குது. அங்கே இருக்கிறதா மாமா?
என்னம்மா?
அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா.
வலைக்கும் சலாம்.
நாங்கள் வந்துட்டு உங்களோட ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். சோழகன் கச்சான் இருக்கிறான்னு சொல்லி பார்த்துட்டு போகிறதுக்கு.
கச்சான் இருக்கு.
கச்சான் இருக்கு சோழகன் மாமா?
சோளம் கணக்கு இல்லையம்மா, சும்மா.
இல்லை இல்லை, நாங்கள் சும்மா ஒரு நாலஞ்சு பத்து சோழன் அவிச்சு திங்க வந்திருக்கிறோம்.
ஆ, என்ன இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ, ஏழை இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஏன் எல்லாம் வச்சிருக்கோம்.
ஆ
இவிடத்தை வந்தாலும் இவிடத்தையும் சுட்டி சாப்பிடலாம். என்ன
ஆ ஓ, உங்களோட விருப்பம் என்ன மாமா?
விருப்பம்.
எங்கே மாமா?
ஒரு
ஒளிவில். இது உங்களோட இடம் தான்.
ஓ,
எவ்வளோ இது கச்சான் செஞ்சிருக்கிறீர்கள் மாமா?
நான் ஒரு அரை ஏக்கர் கச்சான், ஒரு அரை ஏக்கர் சோளம்.
ம் சோளம் செஞ்சிருக்கிறீர்கள். இது எத்தனை? ரெண்டு ரெண்டரை மாதமா மூணு மாதம்?
ரெண்டரை மாதம்.
ரெண்டரை மாதம்.
ஓ ஓ டைம் என்னண்டா, பத்தாம் மாதம் பதினாலாம் தேதி நான் நான் இப்போ ரெண்டரை மாதமாக போயிட்டு இனி ஆரம்பம் பிடிங்கிறான்.
இப்போ எல்லாம் அறுவடைக்குரிய டைம் வந்துட்டேன். ம் இனி போடுங்கிறதான்.
ஓ, மழை குட்டை சில பேர் ரெண்டு மாத்தியால் விழுங்குவா, ரெண்டரை ரெண்டு மாத்தியால் அவிக்கிற வருவோம்.
ஆ ம் ம்
இனி ரெண்டரை மாதம் அதுக்கு அப்பால் பாட்டுக்கு போகிற நேரம் பிடுங்கும் முத்தல்.
முத்தல் அது காய வச்சு இது செய்வோம்.
ம் காவைக்கெல்லாம் அவிச்சிருந்துங்கெல்லாம் எல்லாம் செய்யலாம், அது பிரச்சனை.
எல்லாம் மாமா எதுக்கு எப்படி கொடுக்குற? காய வச்சு கொடுக்குறதா
காவைச்சு கொடுக்குறல, நான் பச்சையாக தான் விற்கிறேன்.
பச்சையாக தான் விற்கிற நீங்கள்?
ம்
ஆஹா ஆ
எப்படி விற்கல் மாமா? கொத்து கணக்கா இல்லை ரெண்டு
முந்தினா ரெண்டு கொத்து ஐநூறுரூவா.
ரெண்டு பத்து
கொத்து ஐநூறுரூவா?
ஓ
ஐநூறுரூவா விற்கிறார் மாமா.
ஆ, ஒரு கொத்து இருநூற்றம்பது ரூபா.
ரெண்டு.
பத்து இருநூற்றம்பது ரூபா.
ஓ
ஆ, ஊரில்
ஆ
நல்லா எல்லாரும்
முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா போகுது.
ஆ ஓ
விற்கிறா போல நானும் விற்கிறேன்.
ஆ, எல்லாரும் விற்கல இருநூற்றம்பது ரூபா.
இதை விட குறைச்சா நானும் குறைப்பேன்.
ஓ ஆ இதை விட குறைச்சா நீங்கள் குறைச்சா இது செய்கிறேன்.
எல்லாரும் குறைச்சா ஆ
இது இது இப்போ ரெண்டரை மாதம் மட்டும் சொன்ன மாமா, நீங்கள் மழையை நம்பி செய்கிறீங்களா? இந்த இடம் மழையை நம்பி தான் செய்கிறீர்கள், வேறு எதுவும் இல்லை.
மழையை நம்பித்தான். ஓ, வேறு எதுவும் இல்லை இல்லை, அதுகள் எதுவும் கிடையாது.
அதாவது கிணறு வசதி எல்லாம் அப்படி இப்படி ஒன்றும் மழையை நம்பி செய்கிறது.
மழையை மட்டும் இன்ஷா அல்லாஹ் பிரச்சனை இல்லை.
எப்படி இந்த முறை நல்லம்மா அவங்களோட? நல்லா
அதாவது இந்த சில காலங்களில் விடுபட்ட அந்த இடக்காலங்களில் ஒரு பதினஞ்சு நாள் மழை பெய்யாதால சோளம் சவுத். அந்த நேரத்தில் அந்த பயலை சமம் போடுற டைம், அதை உருவாக்குற டைமில் மழை இல்லை.
சோளம் சவுத்துட்டு. ஆஹா மழை இல்லை, பழைய போ போட இல்லாது.
மழை இல்லாட்டி பயலை போட இயலாது.
அப்போ சோளம் கொஞ்சம் சவுத்துட்டு சவுத்துட்டுன்னா ஆஹா.
ஓ, சவுத்துட்டு.
ஒரு மரத்தில் என்ன இருக்குது தானே மாமா, இப்படி ஒரு மரத்தில் வந்துட்டு ஒரு எத்தனை சோளகன் காய் மாட்டுக்கு நமக்கு சாதாரணமாக கிடைக்கும்?
ஓ ஓ இது கொலை கொலை மூணு போடும், ரெண்டு போடும், ஒன்று தான் நமக்கு, மற்றத்தில் ஒன்றும் இல்லை.
ம் ம் ஒன்று தான் நமக்கு. அப்படி அப்போ ஒன்று தான் போடும், ஒன்று தான்.
ஒன்று தான், ஒன்று ஒரு மரத்துக்கு ஒன்று தான்.
உண்மையாவா?
ஓ, இதெல்லாம் முறிச்ச மரங்களா நிறைய பாருங்க.
அப்போ நாங்கள் நினைக்கிறோம் இந்த ஆ
இதுல எல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா
சும்மா ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை.
இதெல்லாம் வெட்டுறலையே மாமா.
ஒன்றும் இல்லை.
இந்த இதில்
அது மாடு வந்து கைப்பட்டு போகும்.
ஆ மாடுக்கு கொடுக்குறது தானே.
இதை உடஞ்சி பார்க்கலாம் தானே?
ஆ
ஓ, நீங்கள் தாராளமாக உடைச்சி பார்க்கலாம்.
ம்
இதான் அந்த பேபி கோடுங்கிறதா?
இல்லை இல்லை இல்லை,
ஆ,
இல்லைப்பா, இதில் ஒன்றும் பெறாதான்.
இதில் பெரும் கொலை இருந்த முடிஞ்சிட்டு
நான் இருந்து வாங்க. அப்போ
ம்
நிறைய
அவர்காட்டு மிஸ்ஸியாக இருக்கு.
ம்
இதெல்லாம் இதில் ஒன்றில் ரெண்டில் மூணுல மூணு போடும். இதெல்லாம் டப்பி
ஆ இதெல்லாம் டம்மி
டம்மி டம்மி.
டம்மி
டம்மி சோழகன்.
ஆ, ஒன்றும் இல்லை.
ஆஹா ஒன்றும் இல்லை. அப்போ நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படி ஏண்டா ஒரு சாதாரணமாக ஒரு மரத்துல இருந்து ஒரு நாலஞ்சு காய் கிடைக்கும் அப்படின்னு.
ஒன்றும் இல்லை. ஆ ஏ அப்படி இல்லை, ஒன்று
அப்படி இல்லை.
நல்லா இருக்கு சாப்பிட்டு பார்க்கறதுக்கு.
ஆ
அது செப்பம் இல்லை. நல்லதில் சாப்பிடுங்களேன்.
அதானே.
உங்களுக்கு தெரியாது,
நீங்கள் எனக்கு அழகா
ஆ அவர் திம்பார், அவர்
நினைக்குது அது.
அதெல்லாம் சரி வரும். அது மாடு தான் சாப்பிட்றேன்.
மாடு தான் சாப்பிட்றாம. நீங்க அவரை கடைசியா மாடுன்னு சொல்லிட்டேன் பாபு. சரி வாங்க.
மாமக்காரக்குள்ள வந்தா மாமா
ஆ ஆஹா
கூட கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு குரங்கு சாப்பிட்டு, ஒரு இருநூறு முந்நூறு குரங்கு சாப்பிட்டு.
ஆ அப்படி. ஆஹா
நான் கிளி பாருங்க, என்ன என்ன பிடித்து பாருங்க, என்ன பாருங்க, என்ன அடிக்கிறீ பாருங்க நல்லா.
ஆ இதெல்லாம் கிளி என்ன அண்ணன் இருக்கிறாரு. ஓ என்னங்க காட்டுறேன் பாருங்க, இங்கே பாருங்க. இதெல்லாம் கிளி தானே இல்லை மாமா?
ஓம் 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 நான் முழுதும் கிளி தானே அடிக்குது.
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு கிளி திங்கிறது தான் இதெல்லாம்.
நிறைய இதுன்னு இருக்கு.
ஆ இங்கே பாருங்க,
என்னங்க
இதெல்லாம் காய் இருக்குது, ஃபுல்லாக கிளி செஞ்சிருக்கு.
கிளி சாப்பிடுச்சுண்டா இனி அந்த மரம் இல்லை, வேலை இல்லை.
ம்
அது எடுக்கல. இனி
அனி அந்த மரம் உருவாகிட்டா
ஆ இது என்ன மாமா ஒரு காய் உரிச்சு எடுத்திருக்கிறார்
உருஜி சாப்பிடுறீங்க. உடைஞ்சுங்க பாதியே,
அப்படி பாருங்க, சரி பாருங்க.
பாருங்க.
உடைங்க பாதியே.
இல்லை ஒரு ஆள் உண்டை சாப்பிடுங்களேன்.
ஒரு ஆள் ஒன்றைக்கு சாப்பிடுங்க.
மாமா சாரா ரைட் ரைட் நல்லா இருக்கு.
ம் ஆ இதானே மாமா பருவம்,
பால் வருதுண்ணே.
இதான் பருவம். இதை விட முத்தினா கொஞ்சம் பல்லு இல்லாத ஆள் சாப்பாடு, பல்லுக்காராக்கள் நல்லா சாப்பிடுவாங்க.
இதான் பருவம். கஷ்டம் நல்லா சாப்பிடுவாங்கண்ணே. இது இதுதான் பருவம் என்ன இருக்கிறது, இதுதான் சரியான பருவம்.
வரு வசதியான பருவம் இதான். ம்
அதாவது அந்த விளைஞ்சும் இருக்குது,
ம் நல்லா இருக்கு.
ஓம் ஓம்
இது பிஞ்சாவும் இருக்குது. அவிச்சா சரி.
ஓ நல்ல கணக்கான நடுத்தரமான
ஆ
அவிக்கிறதுக்கு சரியான பருவம் என்ன.
அவிக்கிற பருவம்.
சரியான ஒரு
இதை சுடலாம் தானே?
ஓம் ஓம் ஓம்
சுட்டு சாப்பிடலாம், சுட்டு
சுட்டும் சாப்பிடலாம்.
எல்லாம் சரி.
இன்றைக்கு நம்ம சுட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிடலாம், நல்லா இருக்குது. பாவம்
ம் நல்லா தண்ணி இருக்கு. காலுக்கெல்லாம் ஃபுல்லாக காய்ச்சேன்.
ஃப்ரெஷ்ஷாக அந்த முறிச்சு
ஓம் நிறைய
இதெல்லாம் கரெக்டாக புழுங்க. நீங்கள் புழுங்க
சாப்பிடக்குள்ள வந்துட்டு அந்த சொல்லுவாங்க அந்த பால் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் வெள்ளை வெள்ளை தானே பிடுங்கணும்.
இங்கே பாருங்க, நல்லா இருக்கு.
ஒரு மரத்தை புழுங்கி பார்க்கலாம் தானே.
ஓ நீங்கள் தாராளமாக பிடுங்கலாம்.
ம்
மூணு ஹோட்டல் இருக்குது.
மூணு டைம் இருக்கு.
இருக்கு. ஆனால் இது மெயினாக
இதுக்குள்ள பெருமா?
ஓ இல்லை இல்லை வேறு.
ம் அது வேறு.
ஆ இது நல்ல சைஸ் உண்டு மாமா, நல்ல விருப்பம் என்ன இருக்கிறது என்ன
ஓ ஓ நல்ல விருப்பம் ரெண்டும் நல்லா இருக்கு.
இது ஒன்று உடச்சி காட்டுங்க அந்த பருப்பை.
நல்லா இருக்குது. ம் என்ன இருக்குண்ணே நல்லா இருக்கு.
இப்போ இது எவ்வளோ நாள் கூடி நீங்கள் இந்த இது முடியும் உங்களுக்கு? இது முடியறேன்டா
இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் தனி ஆள் போட்டு பிடுங்குறேன்டா கட்டா.
ம் கரெக்டா
ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் சம்பளம் கொடுக்கணும், ஒரு நாளைக்கு சாப்பாடு கொடுக்கணும். இல்லைண்டா ஒரு மூணு மரைக்கா கொட்டை கொடுங்குவாங்க, அவங்களுக்கு தான் காணும், நமக்கு காணா.
இல்லை. இப்போ நான் கேட்க
நமக்கானதா அது சரியா சரி.
ம் சரிங்க.
நினச்சேன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்து போட்டு ஆக்கள் இங்கே விர தூங்குவாங்க.
ஓம்
அவைய எத்தனை நாளைக்குள்ளே இது வாரம் வரணும்? நீ எத்தனை நாளைக்குள்ளே இது முடியும்?
நான் எனக்கு ஒரு அதாவது ஒரு அஞ்சு ஆறு நாளைக்குள்ள.
ஜனவரி அஞ்சுக்குள்ளே வந்தா சரி.
அஞ்சாறு நாளைக்கு ஜனவரி இந்த இடத்த எப்படி மாமா சொல்கிற?
ஆ ரைட் ஓகே.
ஆக்கள் வந்து உங்கள்கிட்ட சோழன் பள்ளக்காடு தானே ஓகே, உங்களோட இடத்துக்கு வரணுமே.
பள்ளக்காடு. ஓ சோளம் இல்லை நம்மக்கிட்ட, இல்லை கச்சானி சோளம் முடிஞ்சு.
சோழன் இல்லை முடிஞ்சு, சோளம் முடிஞ்சு, சோளம் முடிஞ்சு, சோழன் லாபமா மாமா?
இல்லை சோளம் போட இல்லை. அது காரணம் என்னென்றா படப்புழுவால் பெரிய பிரச்சனை.
ம்
சரியானே?
அந்த புதுசாக வந்த அந்த படைப்புழு போட்டோம்.
செலவு கூட, பயலைக்கு விலை கூட.
ம்
சரியானே? இப்போ பழைய பயலைக்கு விலை கூடுறதால இந்த சோளத்தை நாங்கள் பயலையை போட்டு செய்கிற நேரம் கடைசிக்கு படப்புழு வருது.
ஆஹா
வாரத்தால் அதுக்குண்டு அடிக்கணும், மூணு தரமும் அடிக்கணும்.
அதுக்கு என்ன என்னடி இந்த படைப்புழு எதுலேருந்து வருது மாமா? அது அல்ல அதுக்கு என்ன அடித்தா தான் கட்டுப்படுத்தலாம்.
அது அல்லாஹ் அறிஞ்ச நமக்கு தெரியாது இதை பற்றி. ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்குள்ளே தான் இது வர தொடங்கினேன். அதுக்கு
அதுக்கு முந்தி
இந்த கிட்டத்தில் என்ன அதுக்கு முந்தி
முந்தியெல்லாம் இல்லை
இந்த முந்தி இல்லை.
இல்லை.
இல்லை
ஆ அப்போ அதால் இப்போ உங்களுக்கு சோழன் வந்துட்டு கொஞ்சம் ஒரு செய் செலவு கூடன்ற செட்டப்புக்கு வந்துட்டு.
நட்டம் செய்ய இல்லாது, செலவு கூட. ம் கச்சான் செலவு இல்லை.
கச்சான் பிரச்சனை இல்லையா? கச்சான் பிரச்சனை இல்லை, கச்சான்
அதுக்கு மண் கூட்டுற, ஆள் போட்டு மண் கூட்டுற அந்த செலவுகள் தான்.
ம்
வேறு என்ன பசலை எதுவும் கிடையாது.
இந்த கச்சானோட உடச்சி காட்டுங்க மாமா.
எதுவும் கிடையாது. ஆ கச்சான் பாருங்க, இங்கே பாருங்க அந்த கொலை ஆனால் கஜானுக்கு வந்துட்டு என்ன செலவுகள் ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா இருக்குது உண்மையாலுமே.
அழகான சீட்ஸ், நல்ல முத்தின ஓட்டனே,
ஆ ஆ ரெண்டரை மாதம் ஆயிட்டாமண்டா முத்திருமே நம்ம அம்மா.
ஆமாம். ஓ ரெண்டரை மாதம். ஆமாம் ரெண்டரை மாதம் இப்போ சரியா ரெண்டரை மாதம்
ரெண்டரை மா ம் அப்போ
நல்ல முத்தின ஓட்டை,
சரியா.
இந்த கச்சானுக்கு வரணுமாட்டா எத்தனை எவ்வளோ காலத்துக்குள்ளே வரணுமாம்மா?
தண்ணி தன்மை இல்லை.
நீங்கள் இப்போதைக்கா மூணு நாலு நாளைக்குள்ளே வந்தா
ஓ வந்தால் தான் கச்சான், இல்லாட்டி அதுவும் இல்லை. நல்ல காலம். அப்போ நாங்கள் ஹெவியாக வந்துட்டோம்.
அது இல்லை இல்லை வந்தா இல்லை
ஆனால் நல்லா இருக்குது மாமாவோட வாடி அமைப்பு. சரி மாமா, இந்த சோழகன் இந்த கச்சான்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன என்ன சரி?
ஒன்றும் செய்யலை. தண்ணி வாய்ப்பு வசதி இல்லை.
ஒன்றும் இல்லை. அப்போ
அது கிடக்குறான். அடுத்த வருஷம்தான் அது மரங்காட்டிலும் அது கிடக்குறான்.
ஆ அது வரங்காலம் இங்கே இருப்பீர். மாமா ஒளிவில். மாமாவோட பேர் என்ன மாமா?
ஒலி ஒலி அப்துல் கபூர்.
அப்துல் கபூர். இதெல்லாம் கூட தான் நாங்கள் அழைக்கிறோம்ல.
இல்லை இல்லை இது வேற இல்லை
ஆ அது வேற இல்லை.
மாமாவோட ஃபோன் நம்பர் எழுதிருக்கா?
ம்
இருக்கு
யாராவது வரக்கூட கோல் ஒன்று எடுத்தாங்க டைட் கல்யாணம் நீங்கள் இன்ஃபார்ம்
இன்ஷா அல்லாஹ்.
ம்
பண்ணி தானே.
ஆனால் நான் வரேன். நான் வந்து சின்ன பிஸ்னஸ் ஒன்று செய்கிறேன்.
ம் ம் ஆ இங்கே வந்து சரி.
வீட்டு வீட்டில் வியாபாரம் பண்ணுறேன். அது முடிஞ்சால் இங்கே வந்து சேருவேன்.
இல்லை அடி அதை இல்லை, அதான் நம்மளோட மெயின் பிஸ்னஸ்.
ஓ மெயின் பிஸ்னஸ் இது சும்மா சப்பு
இது சும்மா சப்புன்னு. சரி மாமா, நாங்கள் வந்துட்டு சமையல் அப்படி இப்படி ஏதாவது சமைச்சு சாப்பிடலாமாண்டா? உங்களோட வாடிக்கு வந்து சமைச்சு சாப்பிடலாமா?
விரும்பினா சாப்பிடலாம். ஓம் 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 அது எந்த பிரச்சனையும்
சரி ஓகே. அப்போ என்ன இருக்கு?
அப்படியே மாமாவோட ஃபோன் நம்பரை சொல்லுங்க.
இல்லை.
அப்போ
ஆ ம் ம்
சைபர் எழுபத்தஞ்சி சைபர் அஞ்சு நாற்பத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தாறு.
ஓ இங்கே வரணும் மனுஷன், அந்த பள்ளக்காட்டுக்கு நீங்கள் வரணும் மனுஷன்னா
நூற்றி எழுபத்தி ஆறு.
ஓ
மாமா கால் பண்ணி விடுவாங்க. அழகான வாடி உண்டு, இவோட அந்த ஃபேமிலியோட கூட்டிக்காந்து சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ சமைச்சு சாப்பிடலாம்.
மாமா கிட்ட கச்சாணி மிதிக்கி அந்த பக்கத்தில் இருக்கிற கடை சோழனை மிதிக்கி வாங்கி அவிக்கலாம்.
ஆ
இதோ ஒன்று ஒன்று வந்துக்கிறீங்களோ இன்னொன்று வந்துட்டு மரா இதோ வர பிரச்சனை.
இதை கோல் பண்ணி போட்டு கேட்டு போடுவாங்க.
இங்கே பாருங்க, புழுங்கிட்டு வந்திருக்கிறார்.
இதுன்ற மாதிரி அந்த என்ன இருக்கிறது.
ம்
இது பெரிய ஹோட்டை,
என்ன பெரிய ஹோட்டனே.
இதில் பெரிய மூணு ஹோட்டது, மற்றது ரெண்டு.
ம் மூணு ஹோட்டது. ஓகே ரெண்டு. சரி, நம்ம மாமா கிட்ட ஒரு சோழகன் ஒரு அஞ்சாறு. ஆ சும்மா நம்ம இதுக்கு தானே எங்களை கூட்டிட்டு வந்தோம், அப்படி தானே?
வாங்கி ஆ மாமா வச்சு தானே இங்கே மாமா ஹோப்பர்ல இங்கே அது
ஆ சரி.
நான் இன்ஷா அல்லாஹ் நீ ஊட்ட போகிற வருவோம்.
இருங்க, கச்சா நான் வச்சு சாப்பிட்டுட்டு போவோம்.
நான் இனி வீட்டை போகிறேன்.
இல்லை இல்லை
ம்
ஆ நீங்கள் போப்புறே.
உங்களுக்கு ஏழுமா ஏழும் இருந்தால் நாளைக்கு வாடி அவங்க தின்னுங்க.
ஆ
சரி, சாப்பிட்டுட்டு போங்க.
நான் இனி காலையில் வந்த நான் போயிட்டு
மாமா போப்புறாரு.
அப்போ சரி மாமா, சரி மாமா.
அப்போ எங்களுக்கு அவிக்கிறதுக்கு கொஞ்சம் கச்சான் தாங்க.
சார் இல்லைம்மா, நாங்கள் உங்கள் நீங்கள் எங்களுக்கு கூட வந்தலா இவ்வளோ நேரம் நாங்கள் மாமாவோட ஃபுல்லாக கதைச்சி ஃபன் பண்ணிக்கி சோளம் எல்லாம் பிச்சு திண்டுக்கிறீங்க.
நல்லா ஆச்சா.
நீங்கள் எங்கே போன? நீங்கள்
அர்ஜென்ட் கோல் வைஷா கோல் ஒன்று வந்து நம்மளுக்கு
உங்களுக்கு இந்த வீசா கோல் தான் வந்துக்கிறீங்க.
வெளியிருந்துருக்கோளா? இந்த பல வருஷம் உங்களுக்கு விசா கோல் தான் பேரு, நீங்கள் போகிற வாடு இல்லையே.
வெளிநாடு இருந்து போவோம் போவோம். அதை தான் நான் கோல் எடுத்து காய்ச்சிக்கிந்தாயே.
போவோம்ல. ம் சோளம் உடைச்சிட்டு இருக்கிறார் மாமா.
காலம் தானே
ஓ காணும் மாமா. அப்போ இந்த இதில் இருக்கிற சோளம் எல்லாம் உடைச்சி விற்கிற இல்லையா மாமா?
விற்கிறான்.
விற்கிறது தான். நான் சும்மா இப்படி வந்தேன், நான் எங்களை மாதிரி ஆட்கள் பண்ண வருவாங்க, அவியலை கொடு.
இல்லை சில ஆட்கள் வர வேண்டிய இருக்கு, அவங்களுக்கு கொடுக்கணுமே குடும்பங்கள் அது இது.
ம் ஆ குடும்பங்கள். ஆ அதானே, இல்லாட்டி அது பெரிய பிரச்சனை. அப்போ எடுங்க.
அது மாமாவோட சிறு காசா மாமாவோட சோழனுக்கு காசு இல்லை, அவளை சிரிப்புக்கு தான் காசு.
அது பெரிய பிரச்சனை. ம்
நாம இவ்விடத்தை சாப்பிட்ற அவர் வீட்டு எடுத்துக்க போகிற ஹச்ச அன்னைக்கு தானே அதில் அவிச்சு மரம் நம்மளுக்கு நாளைக்கு எடுத்துக்கிறட்டும்.
ம் ஆ ஆ
ரொம்ப நாளைக்கு அவர் ஹச்சனை தானே அவிச்சு சாப்பிட்றேன்.
சாப்பிட்றேன்.
ஓ ஃபுல்லாக வாங்குவோம்.
இவர் என்ன இடத்துக்கு போகிறதுல நமக்கு அவிச்சு இவர் கொண்டு சாரு அரை மோத பாபம் அரை மோத பாபம் இவர் கொண்டு சார் மாமா, இதை நாங்கள் நம்பணும்.
அது கொஞ்சம் சந்தேகம்தான் சந்தேகம்தான்.
ரைட்.
ரைட். எவ்வளோ நேரம் பிச்சது மாமா இது
இது காலையில் நான் முடிய வந்து விச்சு.
பிக்க தூங்கினதுல?
ஓ
ம் நாங்கள் சரியான அமைப்பில் வரல மாமா.
ஆ
ஐயோ இல்லாடி அப்படி அந்த பேக்கை வாங்கி போகிற கேஸ் தான்.
இல்லை பேக்கை வாங்கி போகலாம். நான் அமைப்பு தான் வந்திருக்கேன்.
ம்
ஆனால் நேற்று வாங்கி போனேன் விட்டு.
ஆ அது சரி.
அப்போ நீ மாமாட்ட வந்து நாம கை முழுத்த மட்டும் பண்ணாம போயிடாது.
கட்டாயம் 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 செய்து தானே.
ம்
இவ்வளோ கேள்வி கேட்டேன் மாட்டேன் வேண்டாம் விட்டுட்டு.
மதா என்ன மாமா இவ்வளோ கேள்வியை கேட்டு விடு, நீங்கள் எப்படி கச்சா மகா போவீங்கன்னு?
மாமாட்ட உணர்ச்சி
ம் வந்தானே.
ஆ காணும் மாமா. எங்களை எப்படி கூட்டிக்கு வந்தேன்னு தெரியுமா மாமா? இவர் ஒரு
ம்
ஏ படுத்தாக்க
பெண்ணாம்பெரிய நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கிக்கு இருந்தேன்.
ம்
ஒரு பெண்ணாம்பெரிய சட்டியும் ஒன்று எடுத்துக்கு பாமச்சான் இன்றைக்கு பயங்கரம் ஒரு பிரியாணி ஒன்று சமைச்சு சாப்பிட
சாப்பிட்டு போ. ஆ
வருஷம் முடியுதானே,
மாட்டேன் நம்மளை கூட்டிக்கு வந்து.
ஆமாம்
வருஷத்தை வழி அனுப்பணும்.
ஆ
சரி.
அப்ப அது வந்துருக்கு.
ஆ மாமாட கபூர் மாமாவை நம்ம சந்திச்சாச்சு.
கபூர்
மாமா கிட்ட கச்சான் சோழன் எல்லாம் வாங்கிட்டு இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், போயிட்டு இருக்கிறோம். சரி மாமா சந்தோஷம், போய் வாரம், இன்னொரு வாரம் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ். சரி இன்ஷா அல்லாஹ்.
வாரம் வாரம் ஆ வாங்க அப்படியே போ.
சரி ஓகே வாங்க மாமா. மாமா கிட்ட
எங்கால கிருகினாலும் சோழகன் தோட்டமாகவே இருக்குது. சோழகனும் கச்சானும். ஸோ எங்களை வந்துட்டு இன்றைக்கு நீங்கள் பிரியாணி சாப்பிட கூட்டிக்கு வரேன்னு சொல்லி கடைசியாக சோழகனும் கச்சானும் சாப்பிட தான் கூட்டிக்கு வந்திருக்கேன்.
உங்களை சோழனு பிரியாணி நாங்கள் வீட்டை சாப்பிடுவோம்.
ஆனால் ஓகே, எங்களுக்கு அதை விட எங்களுக்கு இதான் முக்கியம். என்ன என்ன லாயர், நமக்கு அவடத்தையே புளிங்கி அவடத்தை உடைச்சி சாப்பிடக்குள்ள அதில் டேஸ்ட் அப்படி இருக்கும், சட்டப்படி ஆகிக்கும்.
ஓ நம்மளுக்கு சாப்பிடுவோம். சட்டப்படி அரிக்கும்.
ஆனால் நீங்கள் கொஞ்சம் கதைக்கணுமா?
ஆ
ஓ நீங்கள் என்ன நிறைய பேர் சொல்கிறாங்க நீங்கள் கதைக்கல, நீங்கள் சைலண்ட் மூடா வெங்காயம்
இல்லைடாப்பா, சோழன் இது கச்சான் பாய்க்குள்ளே அதான் கதைக்கு.
இல்லாட்டி கதைச்சிட்டு
இல்லாட்டி கதைச்சிட்டாரு கதைச்சிட்டு ஏன்னா மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா நாங்கள் உங்களை கதைக்கு விட்றோம், நீங்கள் கதைக்கல இல்லை.
இல்லாட்டி கதைச்சிட்டு வர வேறு வாங்க போ. நீங்க கதைங்கல்ல
இந்தியாவில் இவர் ஒருவர், இவர் பிரச்சனை, இவர் எப்படியாலும் இருந்து போட்டு தானே என்ன செய்வார்? கதை பல ஆட்கள் அப்படின்னு நினைக்கிறேன் தெரியும் தானே.
ஆ
அவரை நம்ம என்ன செய்யறதில்லை, கதைக்கு விடுறதில்லை. வீடியோ எடுக்கிற நமக்கு தானே தெரியும் சேர கதைக்க வைக்கிறதுக்கு நம்ம படுற பாடு.
சொல்லுங்களேன். எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ நான் வந்துக்கிறீங்க.
எக்ஸ்பீரியன்ஸாக வரும் வரும் இனி வரும் உங்களுக்கு.
ஆ ஆ சரி.
ரைட், ரெண்டு வருஷமாக போய்த்து என்ன?
ரெண்டு வருஷமா போயிடுச்சு. இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் வரல.
ஆ சரி எடுங்க வாங்க போ. இப்போ இப்போ எங்கே பயணம் பாப்பா? இந்த வாங்கின கச்சான் சோளம் எல்லாம் எடுத்துக்கு இப்போ எங்கே போய்?
இன்னும் ஒரு அழகான இடம் ஒன்று இருக்கு.
போகிற வழியில
போகிறோம், சமைக்கும், ஆ அவிக்கும்.
ம் சமைக்கிறோம் இல்லை அவிச்சு திங்க. இப்படி தான் சமைப்பேன் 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 தான் நம்மளை கூட்டிக்கு வந்து.
அதனால குக்கிங் தானே சார், குக்கிங் மூடுங்க போல அப்படித்தான். அவிக்கிற சமைக்கிற எல்லாம் உண்டு தான்.
ரைட் வாங்க போ. ஸோ மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கிறோம். பிளேண்டியை குடிச்சிட்டு சோளம் வாங்கின சோளம் என்ன அவிப்போம் என்ன, நாங்கள் எங்களை கச்சான் அவிச்சு திங்கிற பிளான் தான். ஆனால் கொஞ்சம் என்ன இருட்டிக்கு வந்துட்டு, ஸோ அதனால் சோளம் அவிச்சு சாப்பிடுவோம் வந்து முடிவு எடுத்திருக்கிறோம்.
நல்ல சோளம் தானே இல்லை?
நல்ல சோளம்.
ம்
ம் பிஞ்சு சோளம், நல்ல அழகான சோளம்.
அதானே சோளம் தானே இதுங்க.
எப்படி இருக்கு?
ம்
எப்படி இருக்கு?
அதான சோழன். இனி அவிச்சு சாப்பிட்டு பார்த்தா விளங்கும். சரி நண்பர்களே, எல்லாம் ரெடி. தண்ணியும் கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டு சோழனை போடுவோம். இப்போ காணும் எத்தனை சோழன்? ஒரு ஆறு ஏழு சோழன் போட்டிருக்கிறோம். எங்களுக்கு காணும் இது. மாமா கிட்ட நாங்களும் ஒரு ஏழு எட்டு பத்து சோளம் தான் வாங்கி வந்தோம். எங்களுக்கு காணும் என்றதால நாங்கள் அவ்வளோ போட்டிருக்கிறோம். இந்த கொஞ்சம் நெருப்பு என்னடு?
ஆ
ரைட், சோழகன் ரெடி.
சுடுவதே.
ஆ
ஆ இந்த ஆத்துல எப்படி இருக்கு?
ம் ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த ஆத்தல் எப்படி இருக்கு? ஆத்தல் இல்ல ஆத்தல் சிறந்த ஆத்தல். ரைட்.
பிடிங்க
ஆ என்ன இதுக்குள்ள வச்சு சாப்பிடுங்க. இதான் இதுதான் எடுத்துக்காங்க. இதெல்லாம் ஒரு டெக்னிக் உங்களுக்கு தெரியா? ரைட்.
கிட்ட வாடா, சுடுதுடா டேய்.
வா, மனம் ஒன்று இருக்கே.
எடுங்க தாங்க. சோழகன் ரெடியாக இருக்குது. பிஞ்சு சோழகன். அதுவும் இப்போ உடனே மரத்தில் பிஞ்சுக்கு வந்திருக்கிறோம் சட்டப்படி.
எப்படி மனம்? சட்டப்படி
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எங்களோட முடிய போகுதோ அதன் கவலை கவலை புது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது.
கடும் கவலை. ஆனால் நிறைய சாதிச்சிக்கோம்.
ம்
சக்கீப் யூடியூப் சேனலை வந்துக்கிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். என்ன ரெண்டாவது சேனல் எங்களோட Lanka Boys ஆரம்பித்து ரெண்டாவது வருஷம் முடியுது.
ஆரம்பிச்சிருக்கோம்.
என்ன
ரெண்டு வருஷம் முடியுது. சரியா?
ரெண்டு வருஷம் முடியுது. என்ன விஷயம் அப்படின்னா Lanka Boys வந்துக்கிட்டு எங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் எடுத்துச்சு.
என்னவா
ஆனால் சக்கீப் ஆரம்பித்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த் ஆகுது. இன்னும் சப்ஸ்கிரைப் வந்துக்கிட்டு டூ மந்த் இருக்குமே, ஒரு டூ மந்த் ஆகுது.
ஒன் அண்ட் ஹாஃப் மந்த் இல்லையே, டூ மந்த் இருக்குமே.
இன்னும் தௌசண்ட் சப்ஸ்கிரைப் வந்துட்டு இருநூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைப் தான் தேவை. பார்த்துக்கிறார்கள் வந்துக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அடிச்சுன்னா எங்களுக்கு அடுத்த சப்போர்ட் பண்ணுவோம்.
சக்கி பீவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுவோம். ஓ லங்கா பாய்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க.
என்ன எல்லாரும் பண்ணிடாங்க மாட்டுக்கு பார்க்குறாங்க, அப்படி படி தடிப்பாங்க.
சரி ஆ சரி, உண்மையாக இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த கேமராமேன் வாய் அப்படி ஊறி இருக்கு.
ஸோ அவருக்கு முண்டை கொடுப்போம் என்ன.
ம் எப்படி இருக்கும்?
இப்போ இந்த இனிமையான இடத்துல ஒரு இயற்கையான பிளேஸில் வந்துட்டு இன்றைக்கு ஏற்கனவே ஒரு தரம் வாங்க சோழன் பிச்சு சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தார். எங்களுக்கு அந்த டைமில் சோழன் கிடைக்கல.
கிடைக்கல. ஆனால் வில்லேஜ் விஞ்ஞானியோட கிடைச்சு எங்களுக்கு.
ஒரு மாமா அவனோட பேசிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கு வந்துட்டு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருந்துச்சு. அதுவும் சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிகிற தருணத்தில் வந்து இப்படியான ஒரு இயற்கையான பிளேஸில் வந்துட்டு நாங்கள் இதை செஞ்சு சாப்பிட்றது வந்து எங்களுக்கு கொஞ்சம் இனிமையாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கும், பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன் நான்.
பிடிச்சிருக்கும்
அப்படி பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
இருட்டுட்டு அப்போ நாங்கள் என்ன செய்வோம், இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
இதோட முடிச்சுக்கொள்வோம்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, பாய்.
okay.